ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் அணியானது இரண்டாவது முறையாக பிளே ஆஃபுக்கு போயிருக்காங்க. ஸோ இந்த முறை Joburg Super Kings S A twenty லீக்கின் கோப்பையை வெல்லுமா? கமெண்ட் பண்ணுங்கள். சவுத் ஆப்பிரிக்காவில் நடைபெறும் S A twenty league நடைபெற்று வருகிறது. இதில் டர்பன் சூப்பர் ஜெயின்ட்ஸ் மற்றும் ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் இரு அணிகளும் மோதினர். டர்பன் சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி ஏற்கனவே பிளே ஆஃபுக்கு தகுதி பெற்ற நிலையில் ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் அணியானது இந்த போட்டியை வென்றால் பிளே ஆஃபுக்கு தகுதி பெறும், இல்லை என்றால் பிளே ஆஃபுக்கு தகுதி பெறாது. ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் அணி வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்துடன் களமிறங்கியது. முதலில் பேட் செய்த டர்பன் சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியானது முதலில் மூன்று விக்கெட்டுகளை இழந்திருந்தாலும் அடுத்து வந்த ஸ்மட்ஸ் மற்றும் வியான் முல்டர் இருவரும் அரை சதம் அடித்து நூறு ரன்கள் பார்ட்னர்ஷிப் அமைத்தனர். அடுத்து வந்த ஹேல்சன் பதினாறு பந்துகளில் நாற்பது ரன்கள் அடித்தார். இருபது ஓவர் முடிவில் டர்பன் சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி இருநூத்தி மூணு ரன்கள் அடித்தது. இருநூத்தி நாலு ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் அணியின் ஓப்பனர்களான DUPLESSIS மற்றும் லூசிடி பிளாடி இருவரும் அரை சதம் விளாசினர். ஒன்பது ஓவர் முடிவில் நூற்றி இரண்டு ரன்கள் அடித்தனர். அடுத்து வந்த மேட்சன், மொயின் அலி மற்றும் டொனவன் ஃபெரேரா ஆகியோர் ரன்களை நூற்றி ஐம்பது ஸ்ட்ரைக் ரேட்டில் ஆடி பத்தொன்பது புள்ளி ஐந்து ஓவரில் இருநூத்தி ஒன்பது ரன்கள் அடித்து ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் அணி இரண்டாவது முறையாக S A twenty பிளே ஆஃபுக்கு சென்றுள்ளது. இந்த முறை ஜோபர்க் சூப்பர் கிங்ஸ் அணி S A twenty champions கோப்பையை வெல்லுமா? கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.